வணக்கம் friends, welcome to round about guides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒரு கோயிலை பற்றி டீட்டெயிலாக இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்திற்கு அருகில் உள்ள திருவாரீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோயிலை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாமா? கல்பாக்கத்திற்கு அருகில் உள்ள சத்ராஸ் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அதுக்கு அருகில் உள்ள இந்த பழமையான கோவில் அமைந்துள்ளது. சத்ராஸ் என்பதன் சொற்பிறப்பு மிகவும் சுவாரஸ்யமானது. சத்ராஸ் என்பது சதுரங்கப்பட்டணத்தில் டேனிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சொல்லாகும். அதாவது இந்த இடத்தை ஆக்கிரமித்தவர்கள் அருகிலேயே ஒரு டேனிஷ் கோட்டையும் உள்ளது. இது அருகில் உள்ள மலைமண்டல பெருமாள் கோவிலில் பெருமாளின் பெயர்களில் ஒன்றான சத்ராவாசகன் என்பதன் பெயரால் சத்ரவாசகப்பட்டினத்தில் இருந்து இந்த பெயர் சத்ராஸ் என மாறியது. சத்ராஸ் என்பது ஆங்கிலேயர்களுக்கும் டச்சுக்காரர்களுக்கும் இடையிலான இந்தியாவின் முதல் போரின் தளமாகும். கோவிலின் அம்சங்கள் என்னவென்றால், வடகிழக்கு பகுதியில் உள்ள ஒரு மண்டபம் விஜயநகர வம்சத்தின் காலத்தைச் சேர்ந்தது. அதே நேரத்தில் பல அம்சங்கள் நாயக்கர் காலத்தை சேர்ந்தவை. இருப்பினும் மிக சுவாரஸ்யமாக சுவர்களில் பல்வேறு இடங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ள மீன்களின் பல படங்கள் உள்ளன. இது பாண்டியர் கால கோவிலாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. இங்கு பாண்டியர் செல்வாக்கின் வேறு எந்த அறிகுறியும் இல்லை. எனவே இது கட்டிடக்கலையின் ஒரு பகுதியாக இருக்கலாம், அல்லது இப்பகுதியில் உள்ள மற்றொரு பாண்டியர் கட்டுமானத்தில் இருந்து கற்கள் இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கலாம். இருப்பினும் கோவில் சிவாச்சாரியார் இது உண்மையில் பாண்டியர் கோவில் என்று கூறினார். இந்த கோவில் ஆகம விதிகளின்படி கட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் அதற்கு ராஜகோபுரம் இல்லை. அதற்கு பதிலாக ஒரு தட்டையான மொட்டை கோபுரம் உள்ளது. மேலும் தெற்கிலிருந்து மகா மண்டபத்திற்கு ஒரு தனி நுழைவாயில் உள்ளது. அதன் சொந்த பலிபீடம் நேராக அம்மன் சன்னதிக்கு வழிவகுக்கிறது. கோவிலில் வெளிப்புற பிரகாரத்தில் உட்புறத்தில் ஒரு சிறிய ஆனால் நன்கு பராமரிக்கப்பட்ட சுற்றுப்புற தோட்டமும் உள்ளது. இக்கோவில் கல்பாக்கம் அணுசக்தி துறையின் வடக்கு வாயிலுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் செங்கல்பட்டு, அருகிலுள்ள விமான நிலையம் சென்னை மீனம்பாக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.